Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய பிக் சைஸ் ரோஸ் பிளான்ட்ஸ். செம்ம சூப்பராக செம்ம ஹெல்த்தியாக ஒவ்வொரு செடியிலையும் கிட்டத்தட்ட 20 பூக்களுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஒவ்வொரு செடியும் ஒரு 6-7 பிரான்ச்சஸோட ஒரு 20-25 மொட்டுக்களோட அவ்வளோ அருமையாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். ஸோ எல்லா பிளான்ட்ஸும் செலக்ட் பண்ணி தேடி தேடி கொண்டு வந்திருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு மட்டும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் ஒவ்வொரு பிளான்ட்டும் இண்டிவிஜுவலாக எடுத்து வச்சு உங்களுக்கு நான் என்ன சைஸில் இருக்கும் பிளான்ட்டு அப்படிங்கிறத ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் வீடியோ போட்டால் உடனே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் அண்டு ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஹோம் டெலிவரி கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் சர்வீஸ். நீங்கள் போய் உங்கள் நியரில் இருக்கிற பார்சல் சர்வீஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கலெக்ட் பண்ணும்போது கொரியர் சார்ஜ் 2 பே பண்ணணும். ஸோ பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜ் மட்டும் நம்மக்கிட்ட பே பண்ணி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா 90% ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. உங்கள் ஏரியாவில் ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க ப்ரொஃபஷ்னல் அப்படின்னா மட்டும் தான் பண்ணுவாங்க. சில ஏரியா வில்லேஜஸில் இருக்கீங்க அப்படின்னா ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. கால் பண்ணி வந்து வாங்கிக்க சொல்லுவாங்க. அதை செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற யாருமே அட்ரஸ் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அட்ரஸ் அனுப்புங்கன்னு நான் கேட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் அனுப்புகிறீங்க. ஒவ்வொரு ரிப்ளேவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும் ஒரு ரிப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ நிறைய மெசேஜஸ் இருக்குது. அப்படி உங்களுக்கு ரிப்ளை லேட்டாக வருதுன்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக gtsnursery.com அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வெப்சைட்டில் புக் பண்ண தெரியாது, நான் வாட்ஸ்அப்பில் தான் பண்ணுவேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது அட்ரஸ் அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ்ஸாக ப்ரொஃபஷ்னலாக அப்படிங்கிற டீட்டெயில் அனுப்பிட்டு அப்புறமா பிளான்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ பிளான்ட் செலக்ட் பண்ணி அனுப்பிட்டு வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த கொரியரு எந்த ஏரியா நீங்கள் அப்படிங்கிறத டீட்டெயில் அனுப்பிட்டீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக இருந்தால் கொரியர் சார்ஜ் சேர்த்து சொல்வோம். எம்எஸ்எஸ்ஸாக இருந்தால் பேக்கிங் சார்ஜ் மட்டும் சேர்த்து சொல்வோம். ஸோ உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆசைப்படுற செடி உடனே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்ரஸ் அனுப்பிடுங்க. அட்ரஸ் அனுப்புனா மட்டும்தான் ஆர்டரே கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸே கடைசி வரைக்கும் அனுப்பவே மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸுமே 150லேருந்து 250 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பிளான்ஸ் தான். ஸோ ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி எக்ஸோட்டிக் ரோசஸ் யாருமே கொண்டு வராத ப்ரைஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எப்போவுமே ரொம்ப ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரேர் வெரைட்டி ரோசஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்லாம் மதர் பிளான்ட் மாதிரி இருக்கிற இந்த பிளான்ட்லாம் 350க்கும் மேலே சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் இந்த பிளான்ட்டு. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிளான்ட்ஸ் ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஷார்ட்ஸில் ஒன்று ஒன்றா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே சூப்பரான ஆரஞ்சு நாட்டு ரோஜா. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நல்லா பெரிய பெரிய பூவாகவும் பூக்கணும், அதே மாதிரி நிறைய பூக்களும் கொடுக்கணும். ஸோ அப்படி ஒரு ரோஸ் வெரைட்டி தான். எல்லாமே வந்து கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி தான். ஸோ 8 இன்ச் பாட்டில் இருக்குது. இந்த பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு பிளான்ட்டும் தனியாக எடுத்து வச்சு அப்படின்னா ரொம்ப லென்த்தியாக போகும் வீடியோ. ஸோ அதனால் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரோஸ் கலெக்ஷன்ஸில் போனிகா ரோஸ். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். செமி கிரீப்பர் இது. நீங்கள் கிரீப்பராகவும் வளர்த்துக்கலாம், புஷ் டைப்பாகவும் வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி எப்போவுமே வந்து பஞ்ச் பஞ்சாக பூக்கும், அதாவது ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி போனிகா ரோஸ். ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கிற அடுத்த வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். செடிகள் பூரா மொட்டுக்களாகவே தெரியுது. இவ்வளோ க்யூட்டான வெரைட்டி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இல்லைன்னா புக் பண்ணிக்கோங்க. Yellow stripe rose. அடுத்து பார்த்துட்டு இருக்குது கிரிக்கிரி ரோஸு. ரொம்ப அழகாக பாட்டில் ஸ்டாக் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் கவரில் தான் ஸ்டாக் கொண்டு வருவோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். எவ்வளோ மொட்டுக்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட் வேணும்னா வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போ வேணாலும் ஸ்டாக் அவுட் ஆகலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேரடைஸ் ரோஸ். நல்ல பெருசு பெருசாகவும் பூக்கணும், அதே சமயம் நல்ல வாசனையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோஸ் ட்ரை பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேட், பர்பிள் கலரில் இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், பர்ஃப்யூம் மாதிரி. அதே மாதிரி நல்ல பெருசு பெருசாக பூக்கும், நல்ல கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸிங்க. எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் நிறைய பூக்கிற வெரைட்டியாகவும் இருக்கணும். ஸோ ஈஸியாக செடி நல்ல சரி சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக வந்துடும். அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா ரெட் பீனோ ரோஸ். நல்லா பெருசு பெருசாக பூக்கும், நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்க. So red Beano rose. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரூபி ரெட் ரோஸ். ரெட் ஜெடிக்கானும் சொல்லுவோம். ஸோ எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடவிக்கு நடுற வெரைட்டி. அதனால டெய்லியும் பூக்கள் கொடுக்கும், நிறைய பூக்கள் கொடுக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பூவு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ரெட்டாகவும் சூப்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது மிராபல் எல்லோ. ஸோ எப்போவுமே வந்து 6 இன்ச் பாட்லேயோ இல்லை 5 இன்ச் கவர்லேயோ கொண்டு வருவோம். இப்போ நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். Mirabelle star yellow or Mirabelle yellow ரோஸ்னு சொல்லுவோம். சூப்பராக நிறைய மொட்டுக்கள், நிறைய பிரான்ச்சஸோட அவ்வளோ அருமையாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிராபல் ஆரஞ்சு. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக நிறைய பூக்கள் பூக்கும். மிராபல் வெரைட்டி எல்லாமே நடவைக்கு நடுற வெரைட்டி, அதனால உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் டெய்லி டெய்லி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது love and peace rose or changing ரோஸ்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலராக சேஞ்ச் ஆகும் இந்த ஃப்ளவர். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ க்யூட்டான ஒரு சூப்பரான வெரைட்டி. நல்ல பெரிய பிளான்ட்டாக நல்லா புஷ்ஷியாக இருக்குது பிளான்ட்டு. ஒரு பிளான்ட்டோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், வெறும் 150 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. லவ் அண்ட் பீஸ் ரோஸ் ஒவ்வொரு செடியுமே குறைய சொல்ல முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கணும், ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்கணும், இங்கிலீஷ் வெரைட்டி ரோஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காப்பர் ஆஸ்ட்ரின் ரோஸ் ட்ரை பண்ணலாம். சூப்பராக நல்லா நிறைய மொட்டுக்களோட ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேடில் சூப்பராக இருக்குது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோஸ் வெரைட்டிங்க காப்பர் ஆஸ்டின் ரோஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி, ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது HD variety budget friendly rose கலெக்ஷன்ஸ்லாம் stock வந்திருக்கு. ஸோ எல்லோ ஹெச்டி ரோஸ் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. ஸோ இது வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, கேட்லாக்லேயோ இல்லை வெப்சைட்லேயோ இருக்காது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸு. காப்பர் ஆஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா இது பிங்க் ஷேடு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு மிராபல் ரோஸ். இதுவும் ஒன் பிளான்ட் அவைலபிள். மிராபல்னாவே நிறைய பூக்கும். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆந்திர பன்னீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரோஸு. பன்னீர் ரோஜானாவே நமக்கு தெரியும், ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், அதே மாதிரி நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி. ஸோ இதோட காம்பெல்லாம் எவ்வளோ லென்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மாலைக்கட்டை மார்க்கெட்டிங்கில் அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு ரோஸ் வெரைட்டி அப்படின்னா ஆந்திர பன்னீர் ரோஸ் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தோட்டம் தோட்டமாக வச்சுருப்பாங்க, நிறைய நடவிக்கு நடுற ஒரு வெரைட்டி ஆந்திர பன்னீர் ரோஸு. நல்லா பிங்க், டார்க் பிங்க் கலரில் பூக்கள் வரும். எல்லாமே மொட்டாக இருக்குது. ஃப்ளவர் ப்ளூம் ஆனது நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கணும், நிறைய பூக்கணும், கொத்து கொத்தாக பூக்கணும், அப்படி ஒரு ரோஸ் வெரைட்டி டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேட்லேயும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மிட் நைட் ப்ளூ ரோஸை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு மினிமம் ஒரு 10 பிளான்ட்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 7 டேஸ் ரோஸ்லேயே full pink 7 days rose, PH Kulkarni ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு டைம் இது ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போவும் மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்குது. Full pink 7 days rose, not rose மாதிரி நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். வாவ், பார்க்கும்போதே செம்மையாக இருக்குல்ல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா double delight rose or scent rose அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ட்ரிபிள் கலரில் இருக்குது பாருங்கள், ஹெச்டி வெரைட்டி ரோஸ் மாதிரி. அதாவது பார்க்கும்போதே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. ஸோ பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா பெருசு பெருசாக பூக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸை விட டபுள் மடங்கு உங்களுக்கு ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக இருக்கும். 3D டைப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப க்யூட்டான ஒரு வெரைட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆர்டர் எடுப்போம். பார்க்குறீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கக்கூடிய அழகான ஆர்கிட் ரோஜா சூப்பராக நிறைய மொட்டுக்களோட ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நல்ல பெரிய புஷ்ஷியான பிளான்ட்டு, ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாக்டர் பன்னீர் ரோஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கப் ஷேப்பில் உங்களுக்கு ஃப்ளவர் ப்ளூம் ஆகும். டாக்டர் பன்னீர் ரோஜா. அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது பர்த்டே பார்ட்டி ரோஸு. ரொம்ப க்யூட்டாக நிறைய மொட்டுக்கள், அவ்வளோ அருமையாக மொட்டுக்கள் தாறுமாறாக பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு rose variety. Birthday party rose or dancing ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு பூ மேலே ஒரு பூ கீழே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்கும்போதே. Birthday party rose. அடுத்து இது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் பன்னீர், டமாஸ்க் பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவோம். சூப்பரான குவாலிட்டியில் நல்ல செம்ம ஃப்ராக்ரன்ஸோட அருமையாக பூ பூத்துருக்கு. ஸோ டார்க் பிங்க் பன்னீர் ரோஸ் ரொம்பவே rare variety. Black tiger rose or ஹபிஷரிகா ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ பிளாக் ரோஸ் மாதிரி தான் இருக்கும் பார்க்க. அதில் நடுவில் நடுவில் ஸ்ட்ரைப்ஸ் வரும். ரொம்பவே க்யூட்டாக பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். நிறைய பேர் வாண்டடாக கேட்குற ஒரு சூப்பரான variety black magic rose, HD variety rose மாதிரி நல்லா பெருசு பெருசாக பூக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பிளாக்கிஷான ஒரு மெரூனிஷ் ரெட் கலரில் இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன் பிளாக் மேஜிக் ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது மார்வல் ஆரஞ்சு கலர் ரோஸு, கனகாமர கலர் ரோஸு. ஸோ இதுவும் நடவிக்கு நடுற வெரைட்டி, மிராபல் வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்குது பிரியட்டமா ரோஸு. ஸோ எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் பூ இருக்கும், ஒரு பக்கம் மொட்டு இருக்கும், ஒரு பக்கம் துளிர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி பிரியட்டாமா ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஹெச்டி வெரைட்டி ரோசஸில் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் ஹெச்டி ரோஸ்.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கும். நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கும். பிளாக், அதாவது மெரூனிஷ் டார்க் மெரூன் கலரில் இருக்கும். வெல்வெட் ரோஸ்னும் சொல்லுவோம், பிளாக் ரோஸ்னும் சொல்லுவோம். பார்க்க அவ்வளோ அழகாக அவ்வளோ சாஃப்டாக வெல்வெட் மாதிரி இருக்கும் பிளாக் ரோஸ். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்கத்தா ரெட் ரோஸ். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. பிளட்டு ரெட்டு கலரில் அவ்வளோ டார்க்காக சூப்பராக இருக்கும் பார்க்கவே கல்கத்தா ரெட் ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு பன்னீர் ரோஜா. ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். பாட்டில் தான் இருக்குது, 8 இன்ச் பாட்டில். சூப்பராக இருக்குது. நல்ல நிறைய ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. ரொம்பவே கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரெட்டு டைகர் ரோஸ். ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. Red tiger rose. Next இது பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் ரோஸ். ஸோ ஒரே செடியில் 100க்கும் மேற்பட்ட மொட்டுக்கள் தாங்க இருக்கும். அவ்வளோ அருமையாக பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. அழகுக்காக வளர்க்குறீங்க வீட்டுக்கு முன்னாடினா இந்த மாதிரி பட்டன் ரோஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப க்யூட்டாக எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணவும். ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் வச்சு கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை கட்ட யூஸ் பண்ணிக்கலாம். சாமிக்கெலாம் வேணும், டெய்லி பூ வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பிளான்ட் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப க்யூட்டான ஒரு ரோஸ் வெரைட்டி. ஸோ இந்த ரோஸும் அதே மாதிரி, இதுவும் அதே மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். லைட் செட் பண்ண மாதிரி இருக்கும் பார்க்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரே டைமில் நிறைய பூக்கள் பூக்கும். சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ். ஒவ்வொரு செடியும் இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே அழகான ஆரஞ்சு ஜெடிகா ரோஸ். நல்லா பெரிய பெரிய பூவாக சூப்பராக பூத்துருக்கு. ஆரஞ்சு ஜெடிகா பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேண்ட் ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா summer snow pink, only one plant மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங்கில் பிங்காக இருக்கும், போக போக ஒயிட் கலர் ஷேட் மாறிடும். சூப்பரான ஒரு வெரைட்டி. ஆனால் ஸ்டாக் இல்லை, ஒன்லி ஒன் பிளான்ட் மட்டும் available. Summer snow pink rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது baby paradise or silver line rose அப்படின்னு சொல்லுவோம். பார்க்கும்போதே அவ்வளோ க்யூட்டாக அட்ராக்டிவாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு டபுள் கலரில் இருக்குல்ல. ஸோ இது பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் பூக்கும், ஃப்ளோரிபண்டா டைப்பில் நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கும். ஸோ லவ் அண்ட் ஃபீஸ் ரோஸ்ன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க பூக்கும். ஒரே செடியில் பாருங்கள் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி பஞ்சாக இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பூக்கும். இது பார்த்தீங்கன்னா குல்கன் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அராபிக் பன்னீர் ரோஜா. செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். நிறைய மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பன்னீர் ரோஸ், ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் இதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம். வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்கன்னா அட்ரஸ் அனுப்பிட்டு, பிளான்ட் லிஸ்ட் அனுப்பிட்டு, எந்த கொரியரில் வேணுங்கிற டீட்டெயில் அனுப்பிட்டு வெயிட் பண்ணுங்கள். ரிப்பீட்டடாக காலோ ரிப்பீட்டடாக மெசேஜோ பண்ணாதீங்க. நீங்கள் ஆர்டர் நாங்கள் வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து 4 to 7 working டேஸில் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். டிஸ்பேச் பண்ணும்போது வாட்ஸ்அப்பில் எல்லாமே அப்டேட் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 kg cover collections நிறைய பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குது. க்ரீப்பர் வெரைட்டியில் ஒரு 4-5 வகை இருக்குது. மினியேச்சர் வெரைட்டி வந்திருக்கு, மிராபல் வெரைட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்டி வெரைட்டி அப்படின்னு சொல்லி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye, thank you.